ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசி வச்சு கஞ்சி வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. அந்த கருப்பு கவுனி அரிசி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சுகரு, கேன்சரு எல்லா நோய்க்குமே அது இதாகும். அந்த காலத்தில் ராஜா மாதிரி சாப்பிடுவாங்களாமா. இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து நோயை கூட கூட அதாவது சாப்பிட்டா கொஞ்சம் குறையும் அப்படின்னு. எனக்கு சுகர் இருக்கிறதுனால நான் காலையில் காலையில் அந்த கஞ்சி வச்சு குடிச்சிருவேன். அந்த கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இதுதான் கருப்பு கவுனி அரிசி. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுகரு, கேன்சரு, ப்ரெஷரு என்ன இருந்தாலும் இது நல்லா கேட்கும். நான் பெரும்பாலும் வந்து இந்த அரிசி காலையில் கஞ்சி வச்சு இதைத்தான் குடிப்பேன். எனக்கு சுகர் இருக்கா, அதனால இந்த அரிசிலையும் கஞ்சி வச்சு குடிப்பேன். இப்போ இதை என்ன செய்யணும்னா வறுக்க போகிறேன் பாருங்க. இதை வந்து நல்லா வறுத்துக்கிறணும். வறுத்து இல்லாட்டா ரொம்ப கசக்கும். சும்மா ஓட்டுனா இது எப்படியும் பத்து அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரமாவது ஆகும் இது வேகிறதுக்கு. நைட்டுக்கு நான் இது வரைக்கும் அப்படி செஞ்சதில்லை. இதை வந்து இப்போ வறுத்து பொடி பண்ணணும். பொடி பண்ணி தான் நம்ம கஞ்சி வைக்கணும். அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி கொட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுலயே வந்து ஒரிஜினல் இருக்கு, டூப்ளிகேட் இருக்கு. ஆனால் இது வந்து ஒரிஜினல் அரிசி. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோவே நூற்றி அறுபது ரூபா. நூறுரூவாயா இருந்துச்சு, அப்புறம் நூற்றி இருபதா இருந்துச்சு, நூற்றி முப்பத்தஞ்சா இருந்துச்சு, இப்போ நூற்றி அறுபது ரூபாயா இந்த அரிசிக்கு. ஏன்னா டூப்ளிகேட் அரிசினா அரை கிலோ அறுபது நூறுரூவா தான். இது வந்து ஒரிஜினலாக. இது வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்குறது. இது நல்லா பொரியும். பொரிஞ்சோடனே லேசாக கலர் மாறும். கலர் மாறுனா எப்படின்னா இந்த ம கோதுமையெல்லாம் வறுத்தோம்னா வெடிக்கும் தெரியுமா, அது மாதிரி இது வெடிக்கும். நீ பாருங்க, நல்லா தட்டி சூடேறி ஃபுல்லாக வச்சுக்கிருவோம். நல்லா வெடிக்கும். நல்லா சூடு ஏறட்டும் நல்லா. இது வந்து ஒரு ஸ்பூனு, நம்ம பெரிய ஸ்பூன்னா ஒன்று போட்டால் போதும், நம்மளுக்கு ஒரு வேளைக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நிறையாவும் சாப்பிட முடியாது. ஏன்னா இதுலேயும் கசப்புத்தன்மை இருக்கும். நம்ம இதில் ஆக்கும்போது பார்த்தீங்கன்னா பூண்டு போடுவேன் நான். ஒரு மூணு நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் வெந்தயம், ஒரு பச்சை மிளகா போடுவேன். ஏன்னா நான் சும்மா கரைச்சி தூக்கி குடிச்சிடுறதேன். நான் எந்த எப்பயுமே அது வேணும் இது வேணும்லாம் நினைக்க மாட்டேன். என்ன இருக்கோ அதை குடிச்சிட்டு போயிடுவேன். பிள்ளைகளுக்கு மட்டும் நல்லா செஞ்சு கொடுத்துக்கிடுவேன். எதா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு நல்லா செய்வேன். நான் அதை கண்டுக்கிறவே மாட்டேன். இது வேணும் அது வேணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். நான் பிள்ளைகளுக்கு கரெக்டாக இருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைய தானே நம்மளுக்கு. ஆமாம். ஆனால் இதுக்கு வந்து கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம களிக்கின்றோம்ல அந்த மாதிரி இதுக்கு கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி வருதுன்னு. அந்த பொறி பொரியாக வருது தெரியுதா?
இன்னைக்கு இப்படி வந்து பொறி பொரியா வரணும், எல்லாமே பொறி பொரியா வரணும். அப்பதான் கொஞ்சமாவது கசப்பு தன்மை குறையும். இல்லாட்டா செம்ம க நம்ம வேப்பங்காய் அளவுக்கு கசக்கும் அது. ஆனா டூப்ளிகேட் அரிசி கசக்காது. அது வந்து இந்த பருவமும் இருக்காது பாருங்க. டூப்ளிகேட் அரிசி இந்த மாதிரி இருக்காது, இந்த விட இன்னும் பொடியா இருக்கும், கொஞ்சம் மங்கலா இருக்கும் கலரு. சும்மாலாம் அள்ளி வாயில போட்டோம்னா பல்லு உடஞ்சிரும் அப்படியே. இது வந்து நல்லா பொரியட்டும். இங்கிட்டு பாருங்க, இன்னைக்கு எங்க வீட்டுல கருவாட்டு குழம்பு பாருங்க. இப்ப இதை சிம்மில் வச்சுட்டு காட்டுறேன். இன்னைக்கு மத்தியானம் உங்க வீட்டுகளெல்லாம் என்ன சாப்பாடு பாருங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல மத்தியானம் கருவாட்டு குழம்பு, முட்டை இது பண்ணி ஒரு ஆளுக்கு கொடுத்து விட்டாச்சு பாருங்க. கருவாடு, மொச்சப்பயிறு, கொஞ்ச நேரம் தட்டைப்பயிறு கிடந்துச்சா அது, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு. என் பையன் இன்னைக்கு கம்பெனிக்கு போறதுனால வேலைக்கு போயிட்டான், அதனால அவனுக்கு வச்சு கொடுத்து விட்டாச்சு. பாருங்க, நல்லா சுட சுட சாப்பாடு. இதுதான் எங்க வீட்டுல மத்தியான சாப்பாடு. ஆனா முட்டை துணி கொடுத்து விட்டேன். முட்டை ஒன்றும் பொரிச்சு கொடுத்தேன் பிள்ளைகளுக்கு. எப்பயுமே முட்டை பெரும்பாலும் கொடுத்துருவேன், கொடுக்காம எல்லாம் இருக்க மாட்டேன். கருவாட்டு குழம்பு இதுகளுக்கெல்லாம் நல்லா முருங்கைக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் போடுங்களேன், அந்த குழம்பு செம வாசமா இருக்கும். பாருங்க, இப்ப இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு, தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு பொரிஞ்சாவே போதும். அரிசி எல்லாமே பொரிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு பொரிஞ்சா போதும். ஆனா உடைக்கிறதுமே வந்து ரெண்டு மூணா தான் உடைக்கணும், ரொம்ப நேரம் ஓட விடக்கூடாது. ரெண்டு மூணா உடைச்சாவே போதும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வறுத்துக்கிறங்க. எல்லாத்தையும் போட்டு வறுத்தோம்னா ஒண்ணு பொரியும் ஒண்ணு பொரியாது. நம்ம அரிசியுமே பாருங்களேன், கொஞ்சமா கொஞ்சமா போட்டு வறுத்தோம்னாதான். இப்ப நான் அந்த அரை கிலோவையே மூணு பங்கா போட்டு வறுக்கிறேன். இது என்ன செய்யணும்னா, இப்ப நம்ம நம்ம வறுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, வறுத்து கொஞ்சம் ஆற விட்டு பொடி பண்ணி, ஒரு ஆற விட்டுட்டு நம்ம பொடி பண்ணிட்டோம்னா அதை வந்து ஊற வைக்கணும். ஒரு ஒரு மணி நேரமோ ஒரு ரெண்டு மணி நேரமோ ஊற வச்சோம்னாதான் அந்த சோறு ஒரு பத் அஞ்சு விசில் அதுல வேகும். இல்லைன்னா அது வந்து சீக்கிரம் வேகாது, அப்படியே கிடக்கும். நான் குக்கர்ல தான் வைக்கிறது. குக்கர்ல வச்சா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். இப்ப நான் இதை இது பண்ணிட்டு வேலைக்கு போயிடுவேன். ஊற வச்சுட்டு வேலைக்கு போயிடுவேன். வேலைக்கு போயிட்டு ஒரு பத்து மணிக்கு வந்துடுவேன். இப்போ மணி எத்தனை, ஒன்பது மணிக்கு போவேன் வேலைக்கு. இப்போ மணி எட்டு எட்டு இருபது ஆயிடுச்சு. ஒன்பது மணிக்கு போயிட்டு ஒரு பத்து மணிக்கு வருவேன்னு வச்சுக்கோங்களேன். வந்துட்டு இதை அதுக்கப்புறம் வச்சுதான் நான் சாப்பிடுவேன். கருவாட்டு குழம்பு இருக்கு, தயிர் தயிர் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும் இதுக்கு.
பாருங்க, இப்போ எல்லாமே நல்லா வறுத்துட்டோம். தெரியும், இந்த அப்படி வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்க. எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப காலம் கரு விட்டியன்னா சுத்தம் வாயில வைக்க முடியாது. இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ பாருங்க எப்படி பொடிச்சிருக்கேன் பாருங்க, அப்படி தெரியுதா? இந்த அளவுக்கு தான் பொடிக்கணும், ரொம்ப மாவா பொடிச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பொடிச்சிட்டு இதில் வந்து நான் இப்போ எனக்கு இதுக்கு இந்த ஸ்பூன்னா நான் மூணு ஸ்பூன் தான் போடுவேன், நிறைய போட மாட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு மூணு ஸ்பூன்னா தாராளமாக நான் ஒரு ஆள் வயிற்றுக்கு சாப்பிட்றோம். இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இது நிறைய வரும். இந்த அளவுக்கு இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நான் ஊற வச்சுட்டு வேலைக்கு கிளம்ப போகிறேன். வந்து தான் இதை நான் சாப்பாடு செய்யணும். பாருங்க, இப்போ நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் இந்த பாருங்க, நம்ம ஊற வச்சோம் இல்லையா அரிசி, அது ஒரு ஒரு மணி நேரம் ஊறி இருக்கும். இப்போ வந்து அதை வந்து அந்த தண்ணியோடையே நல்ல தண்ணியிலே தான் ஊற வைக்கணும், அலசக்கூடாது. ஏன்னா அலசுனா அது போயிடும், அந்த சத்து போயிடும். அதனால் அப்படியே ஏன்னா வறுத்து தானே நம்ம இது பண்ணியிருக்கோம், அதனால் அதில் போட்டிருக்கோம். இப்போ வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டேன்னா மூணு ஸ்பூனுக்கே பாருங்க, இந்த டம்ளர்லேயே மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். இது வந்து நிறையா வரும். இப்போ இதில் வந்து ஏற்கனவே நான் ஒரு டம்ளர் வச்சு ஊற வச்சுட்டு போயிருக்கேன். இப்போ ரெண்டு ட இதில் ஒரு டம்ளர் நான் இப்போ ஊற்றிருக்கேன் பாருங்கள். இன்னும் ஒரு டம்ளர் இதில் ஊற்றணும். இப்போ அதுக்குள்ளே நான் என்னென்ன சேர்க்குறேன் பாருங்கள். வெந்தயம், வெந்தயம் நிறையா போட்டுறக்கூடாது. உங்களுக்கு தேவைன்னா எவ்வளோ வேணாலும் போட்டுருக்கலாம். ஆனால் அதுக்கும் கசக்கும், வெந்தயமும் கசப்பு தன்மை இருக்கும், நம்ம குடிக்க முடியாது அதனால. அதனால் இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், இந்த ரெண்டு பூண்டு பல், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இந்த அளவுக்கு தான் நான் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு போதும், நான் பெரும்பாலும் உப்பு நிறைய சேர்க்க மாட்டேன். இந்த இதுக்கு வந்து உப்பு இல்லாமல் குடித்தாலும் நல்லாயிருக்கும். உப்பு போட்டு அது நம்ம இஷ்டம். இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிருவோம். ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் இதில் நான் பாதி தான் சேர்க்குறேன். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் சேர்க்குறேன். இப்போ இதை நம்ம அடுப்பை பற்ற வச்சு தூக்கி வச்சு எத்தனை விசில் விடணும்னா ஆறு ஏழு விசிலுக்கு மேலே விடணும். நீங்கள் அப்படி இருந்து பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஊறியுமே நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்க, அது ஊறினோடனே எப்படி வந்துருச்சு பாருங்க, சோறு மாதிரி வந்திருக்கு. ஆனால் இதுவே உங்களுக்கு ஆறு ஏழு விசில் விட்டாலும் சாமானியம் வேகாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப கட் கட்டுசரணையாக இருக்கும். ஆனால் எனக்கு இதில் என்ன பிடிக்கும்னா, அரிசியை நல்லா வறுத்துட்டு பொடிக்கிறேன் பாருங்க. பொடிச்சா நான் சும்மா என்ன செய்வேன்னா, அதை ஒரு டப்பாவில் கொட்டி அதை பொடிச்சதை நினச்ச நேரத்துக்கு அள்ளி அள்ளி வாயில் போட்டுக்கிடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுத்து அது வரி அந்த பொரியரிசி இருக்குல்ல, அந்த பொரியரிசியை வறுத்து இது பண்ணுற மாதிரி அதை நான் போட்டுக்கிடுவேன். அது நல்லாயிருக்கும்.
பாருங்க, இப்படி மேலே வரத்தான் செய்யும். இப்படி வந்து கருப்பாக வரத்தான் செய்யும் மேலே. இப்போ வந்து மூணு விசில் வந்திருக்கு. இன்னும் ஒரு மூணு விசில் வரட்டும். ஒரு ஆறு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆனால் பத்து நிமிஷமாவது ஆகணும். பாருங்க, இப்போ ஆறு ஏழு விசில் விட்டுருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க, இப்படிதான் இருக்கணும் சோறு. இந்த மாதிரி வந்துடும். இந்த இதெல்லாம் போட்டு பூண்டு உண்டுலாம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இதை நல்லா இது பண்ணிக்கிட்டு இப்படிதான் குடிக்கணும். இதை சோறு மாதிரிலாம் சாப்பிட முடியாது. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்படிதான் குடிக்கணும். கூழு மாதிரியும் கிண்டக்கூடாது. இந்த அளவு இதுதான் போதும். இவ்வளவுதான் சாப்பிட முடியும். ஒரு நேரத்துக்கு இவ்வளவுதான் சாப்பிட முடியும். இது வந்து மருத்துவ குணம் இருக்கிறதுனால கம்மியாக தான் சாப்பிட முடியும். இது வந்து சோறு மாதிரிலாம் சாப்பிட முடியாது. இதுக்குள்ளே வேணா நம்ம கொஞ்சம் சாப்பாடு போட்டு வேணா பெரட்டி சா கொஞ்சம் நம்மளுக்கு வயிற்றுக்கு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் சாப்பாடை போட்டு வேணா பெரட்டி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நான் இது வரைக்கும் அப்படி சாப்பிட்டதில்லை. பாருங்க, இப்போ கருப்பு கவுனி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.